இந்த உலகத்தில் உணவு மேலே நீங்கள் ஆசை வைக்காதீங்க, பற்று வைக்காதீங்க. ஒரு தியாகி போல் நடந்துக்கோங்க உணவில். எப்படின்னா, உங்ககிட்ட உணவு இருக்குது, நீங்கள் பசியோடு தான் இருக்கீங்க. அப்போது யாராவது கேட்குறாங்கன்னா கொடுத்துருங்க. அப்போ தான் நீங்கள் இந்த உணவுலேருந்து தப்ப முடியும். இந்த உணவு என்பது உங்களை அடிமைப்படுத்திடும், அடிமைப்படுத்தி உங்களை சாகடிச்சிரும். இப்போ உங்கள்கிட்ட ஒரு பிரியாணி இருக்குது, லெக் பீஸோட ஒரு பிரியாணி இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், பசியோடு இருக்கீங்க. ஆனால் அதே நேரத்தில் உங்கள் நண்பரும் பசியோடு இருக்கார். ஒரு ரெண்டு நண்பர் பசியோடு இருக்காருன்னா அவங்கள்ட்ட அது கொடுத்துருங்க. அந்த தியாக மனப்பான்மை இருந்தால் தான் இந்த உணவுகள்லேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். அந்த பிரியாணிக்கு ஆசைப்பட்டுட்டு உங்கள் நண்பருக்கு கொடுக்காம நீங்கள் அதை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த உணவுக்கு நீங்கள் அடிமையாகி கிடக்குறீங்க. அப்போ இந்த உணவே உங்களை வந்து சாகடிச்சிரும். இந்த உணவுக்கு நீங்கள் அடிமையாகி மேலும் மேலும் இந்த உணவுகளை சாப்பிட்டு சாப்பிட்டு எங்கே போனாலும் இந்த உணவுகள் நிறைய கிடைக்குது. அப்போ இந்த உணவுகளை சாப்பிட்டு சாப்பிட்டு கடைசியாக குண்டாகி நோய் வந்து செத்து போயிடுவீங்க. சீக்கிரமாக நோய் வந்து செத்து போயிடுவோம். அப்போ இந்த உணவுகள்லேருந்து நாம் தப்பிக்கணும்னா இந்த உணவு விஷயத்தில், அதுவும் இந்த உணவு இருக்குது பாருங்கள், இந்த சமையல் உணவு, உப்பு போட்டு சமைக்கிற இந்த உணவு இருக்குது, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, சோறு, இதிலெல்லாம் நீங்கள் ஒரு தியாகி போல் இருக்கணும். உங்கள்கிட்ட யாராவது உணவுன்னு கேட்டு வந்தீங்கன்னா உங்கள் கையில் இருக்கிற உணவை தூக்கி கொடுத்துருங்க. நீங்கள் பசியோடு இருந்தால் கூட பரவாயில்ல, பசியோடு இருந்தாலும் இந்த உங்கள் கையில் இருக்கிற உணவை யாராவது கேட்டாங்கன்னா தூக்கி கொடுத்துருங்க. ஐயோ எனக்கு வேணுமே, நான் ரொம்ப ஆசை ஆசையாக சாப்பிட்றதுக்கு வச்சுருக்கேனே அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதை வந்து மறைக்க பார்க்காதீங்க, அதை பதுக்க பார்க்காதீங்க, அது மேலே பாசம் வைக்காதீங்க, அது மேலே பற்று வைக்காதீங்க. யாரும் இல்லை, யாரும் உங்கள் கையில் இருக்கிற உணவை யாருமே கேட்கலன்னா அப்போ நீங்கள் சாப்பிடுங்க. யாராவது கேட்டாங்களா, இல்லை பக்கத்தில் இருக்காங்க நாலு பேர், நாலு பேராக பகிர இருக்கீங்க அப்படிங்கும்போது உங்ககிட்ட இருக்கிற உணவை மற்றவங்களுக்கு கொடுக்குறதுல ரொம்ப ஆர்வமாக இருங்க. ஒரு தியாகி போல் இருந்துக்கோங்க. இந்த உணவுக்கு என்றைக்குமே வந்து சொந்தம் கொண்டாடாதீங்க. அதாவது மற்றவங்களுக்கு கொடுக்காம அதை நம்ம சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு ஆசைலாம் வரவே கூடாது. மற்றவங்க பசியோடு இருக்காங்களா கொடுத்துருங்க, தியாகி போல் இருக்குங்க, இருங்க. அதுதான் இந்த உணவுலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். இந்த ஒரு தியாகம் என்பது உணவு விஷயத்தில் இருந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உணவுலேருந்து நீங்கள் தப்பிச்சிடலாம். அது மற்றவங்களுக்கு நமக்கு வேணும் அப்படிங்கிற எண்ணத்தோடையே சாப்பிட்றது. மற்றவங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கலாம், பேருக்கு கொடுக்கலாம், இல்லைன்னா அவங்க தப்பாக நினச்சிப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு மற்றவங்களுக்கு கொஞ்சமாக கொடுக்குறது. அப்போ கொஞ்சமாக பேருக்கு கொடுக்குறது, அல்லது கொடுக்காம கூட சிலர் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்காதிங்க. அப்போ அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த உணவு உங்களை ரொம்ப அடிமைப்படுத்தி வச்சுருக்கு. அந்த உணவுக்கு அடிமை அப்படின்னா இந்த மாதிரி உணவு இங்கே நிறைய கிடைக்குது அப்படிங்கும்போது இந்த உணவே உங்களை வந்து சாகடிச்சிரும். உங்களை அப்புறம் இந்த உணவை நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு குண்டாகி நோய் வந்து நீங்கள் செத்து போயிடுவீங்க. அப்போ இந்த உணவுலேருந்து தப்பிக்கணும்னா உங்கள் கையில் இருக்கிற உணவை கூட நீங்கள் எப்பவும் தியாகம் பண்ணுறதுக்கு தயாராக இருங்க. உணவு விஷயத்தில் மட்டும் யாராவது கேட்குறாங்களா கொடுத்துருங்க. நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, சாப்பிட போகிறீங்க, பசியோடு தான் இருக்கீங்க, யாராவது கேட்குறாங்களா கொடுத்துருங்க.
அது மாதிரி இருங்க. அது மாதிரி ஒரு பழக்கம். சந்தோஷமாக கொடுத்துருங்க. பிறருக்கு உங்களிடம் இருக்கிற உணவை கூட பிறரிடம் கொடுப்பதற்கு சந்தோஷமாக கொடுத்துருங்க. அப்போ தான் இந்த உணவுலேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். பிறர் சாப்பிடுவதை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுங்க. அப்போ தான் இந்த உணவுலேருந்து தப்பிக்க முடியும். அந்த சந்தோஷத்தை அடைங்க. பிறர் சந்தோஷப்படுவதை பார்த்து உங்கள் கையில் நீங்கள் பசியோடு இருந்தாலும் உங்கள் கையில் இருக்கிற உணவை மற்றவங்களை கொடுத்து, மற்றவங்ககிட்ட கொடுத்து அந்த உணவை அவங்க சாப்பிட்றாங்க பாருங்கள், அதை பார்த்து சந்தோஷப்படுகிற ஒரு நபராக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த உணவுலேருந்து தப்பிக்க முடியும், நோய்கள்லேருந்து தப்பிக்க முடியும், உடல் பருமனிலிருந்து தப்பிக்க முடியும். இல்லைன்னா இந்த உணவு மேலே நீங்கள் ஆசை வச்சுட்டீங்க, ரொம்ப ஆசை ஆசையாக கனவு கண்டீங்கன்னு இட்லி சாப்பிட்றது ஆசை ஆசையாக இட்லி சாப்பிடணுன்னு வந்தேன், ரொம்ப பிரியாணி சாப்பிடணும், எங்கேயா அந்த பிரியாணி கிடைக்கும், ஆசை ஆசையாக நான் ஒரு பார்சல் வாங்கிட்டு வந்திருக்கேன், யாரும் வரக்குள்ளே அதை சாப்பிட்றணும், இந்த மாதிரியான மனப்பான்மையெல்லாம் இருந்ததுன்னா இந்த உணவே உங்களை காலி பண்ணிடும். இது மோசமான உணவு, ஆபத்தான உணவு. இது இதுக்கு நீங்கள் அடிமை ஆகிட்டீங்கன்னு வச்சுங்க, இந்த உணவு உங்களை வந்து காலி பண்ணிடும். அதுக்கு பதிலாக உங்கள் உணவை மற்றவங்களுக்கு கொடுக்கறதுல ஒரு தியாகி போல் இருங்க, பற்று இல்லாமல் இருங்க. இந்த உணவு மேலே உங்களுக்கு ஒரு பற்றே இருக்கக்கூடாது. அப்போ தான் நீங்கள் தப்பிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். இந்த உணவு மேலே உங்களுக்கு ஒரு வெறுப்பு இருக்கணும். நல்லா பார்த்தீங்கன்னா எப்போ நமக்கு பகிர்ந்து உண்ணுகிற வழக்கம் அதிகமாக இருக்கும் தெரியுமா? நம்மக்கிட்ட இருக்கிறத மற்றவங்களுக்கு எப்போ நம்ம கொடுப்போம் அப்படின்னா, நாம் வயிறு நிறைஞ்சப்புறம் கொடுப்போம். நம்ம வயிறு நிறைஞ்சிச்சா அப்போ நம்மக்கிட்ட இருக்கிற உணவு மீதம் இருக்குன்னா அதை மற்றவங்களுக்கு கொடுப்போம். அல்லது நமக்கு சாப்பிடவே பிடிக்கலன்னா வெறுப்பாக இருந்தால் மற்றவங்களுக்கு கொடுப்போம். அப்போது சாப்பாட்டு மேலே உனக்கு எப்போ வெறுப்பு வரும்னா, நல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டா வெறுப்பு வந்துடும், ஆசை வந்து தீந்துடும். நல்லா சாப்பிட்டுட்டிங்கன்னா சாப்பாடு மேலே ஒரு வெறுப்பு வரும். அப்போ யாராவது சாப்பாடு கேட்டாங்கன்னா நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா சாப்பாடுமே கொடுத்துருவீங்க. அப்போது இதுலேருந்து அடிப்படையாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, சாப்பாட்டு மேலே உங்களுக்கு வெறுப்பு எப்போ இருக்குதோ அப்போ தான் நீங்கள் பிறருக்கு கொடுப்பதில் ஆர்வமாக இருப்பீங்க. பிறருக்கு அப்போ ஆர்வமாக கொடுப்பீங்க. யாராவது சாப்பிட மாட்டாங்களா நம்மக்கிட்ட இருக்கிற உணவை அப்படின்னு பிறருக்கு தூக்கி கொடுத்துருவீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், பிறருக்கு கொடுக்க கொடுக்க உங்களுக்கு சாப்பாட்டு மேலே வெறுப்பு வரும். நல்லா பிறருக்கு தியாகி போல் இருங்க. சாப்பாட்டு மேலே உங்களுக்கு வெறுப்பு இருக்கணும். நீங்கள் சாப்பிட்லன்னா கூட பசியோடு இருக்கும்போது கூட உங்களுக்கு சாப்பாட்டு மேலே ஒரு வெறுப்பு வரணும். பிறருக்கு கொடுப்பதில் ஆர்வமாக இருங்க. பிறருக்கு நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா சாப்பாட்டு மேலேயே உங்களுக்கு வெறுப்பு வரும். உங்களுக்கு ஒரு இன்னொரு இன்பம் வரும். என்னென்னா, பிறர் சாப்பிடுவதை பார்த்து சந்தோஷப்படுகிற ஒரு மனநிலை வந்துடும். அதில் இன்பம் அடையுங்கள். அப்போ தான் இந்த உணவுலேருந்து நீங்கள் தப்ப முடியும். இந்த உணவுலேருந்து எப்படிடா தப்பிக்கிறது? இந்த சமையல் உணவுகள்லேருந்து எப்படி தப்பிப்பது? ஏன்னா இது மேலே ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு தான் நாசமாக போகுது. உடம்பு குண்டாகுது, நோய் வருது. அப்போ இந்த உணவுலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு அறிவுபூர்வமான வழி என்னென்னா, ஒரு தியாகி போல் பிறருக்கு கொடுப்பதில் சந்தோஷப்படுங்க. யார் அதிகமாக சாப்பிடுவாங்கன்னா பிறருக்கு கொடுக்க விரும்ப மாட்டாங்க. கொடுப்பதில் அதிக ஆர்வமே இருக்காது. அவங்க தான் அதிகமாக சாப்பிடுவாங்க. எல்லாமே தனக்கு வேணும்னு நினச்சி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த சாப்பாட்டு மேலே ரொம்ப ஆசை இருக்கும், வெறுப்பே வராது அவங்களுக்கு.
அப்போ பிறருக்கு யார் கொடுப்பாங்க தெரியுமா? சாப்பாட்டு மேலே வெறுப்பு இருக்கிறவங்க தான் பிறருக்கு கொடுப்பதில் ஆர்வமாக இருப்பாங்க. அதனால் சாப்பாட்டு மேலே வெறுப்பை வளர்த்துக்கோங்க. எப்போ மற்றவங்களுக்கு சாப்பாடை கொடுப்பாங்கன்னா, ஒருத்தர் நல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டாருன்னா அவர்கிட்ட மீதம் இருக்கிற உணவை மற்றவங்களுக்கு கொடுப்பார். ஏன்னா சாப்பிட்டு முடித்தாலே சாப்பாட்டு மேலே ஒரு வெறுப்பு வந்துடும், போதும் அப்படின்ட்டு. அப்போ நீங்கள் அப்போ வந்து அப்போ வெறுப்பு, அந்த வெறுப்பை தான் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க, வெறுப்பை வளர்த்துக்கோங்க. அப்போ பிறருக்கு நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாலே உங்களுக்கு வெறுப்பு வளர ஆரம்பிச்சிடும். எந்த அளவுக்கு நல்லா கொடுக்குறீங்களோ பிறருக்கு, அந்த அளவுக்கு உணவு மேலே வெறுப்பு வளர ஆரம்பிச்சிடும். அதே நேரத்தில் பிறருக்கு கொடுத்து அவங்க சாப்பிட்றத பார்த்து சந்தோஷப்படுறதை அதையும் பழகிக்கோங்க. அவங்க சந்தோஷப்படுறாங்களா, அவங்க அதில் ஒரு பேர் கிடைக்கும். நமக்கு பிறருக்கு கொடுக்கறதுல ஒரு பேர் கிடைக்கும். அந்த மாதிரி பேர்களுக்கு ஆசைப்படணும். அப்போ தான் இந்த உணவுலேருந்து தப்பிக்கிறோம். இந்த உணவுலேருந்து தப்பிக்கணும்ப்பா, அதுக்கு ஒரு வழி சொல்லு அப்படின்னா, இந்த வழி சாப்பாட்டு விஷயத்தில் ஒரு தியாகியாக நடந்துக்கோங்க. சாப்பாட்டை சொந்தம் கொண்டாடிங்க. சாப்பாட்டு மேலே பற்று வைக்காதீங்க. பற்று வச்சிங்கன்னா அதுக்கு அடிமையாயிடுவீங்க. அந்த மாதிரியான உணவு தான் இது. கடைசியில் அது உங்களை நோயாளியாக மாற்றி சீக்கிரம் சாகடிச்சிரும். அப்போது எந்த உணவு மேலே நீங்கள் பற்று வைக்கணும் அப்படின்னா, உங்களை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிற உணவு மேலே பற்று வைங்க. எது? காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இந்த உணவுகள், இதுதான் மனித உணவு. இது மேலே பற்று வைங்க. இது மேலே பற்று வச்சிங்கன்னா, இது வந்து இந்த பற்றுங்கிறது எப்படின்னா, இது யார் கேட்டாலும் நம்ம கொடுக்கலாம். வெண்டைக்காய் வச்சு நீங்கள் 4 வெண்டைக்காய் வச்சுருக்கீங்கன்னா எனக்கு ஒரு வெண்டைக்காய் கேட்டால் ஈஸியாக கொடுத்துருவீங்க. ஆனால் நீங்கள் பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எனக்கு இப்போ அந்த லெக் பீஸ் கொடுன்னா கேட்டால் கொடுக்க மாட்டீங்க. ஆனால் உங்கள் கையில் 4 வெண்டைக்காய் இருக்குது அப்படின்னா, எனக்கு வெண்டைக்காய் ஒரு 3 வெண்டைக்காய் கொடுங்கன்னா அந்த 4ஐயும் வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துருவீங்க. அப்போ நம்மை அடிமைப்படுத்தாத உணவுகள் மீது நாம் பற்று வைக்க வேண்டும், ஆசைப்பட வேண்டும். நம்மை அடிமைப்படுத்தாத உணவுகளை நாம் சாப்பிடணும். அப்போ தான் பிறருக்கு கொடுப்பதில் கூட நமக்கு தடை வராது. பிறருக்கு கொடுப்பதில் நம்ம தயங்கவே கூடாது. எந்த உணவு சாப்பிட்டா தயங்க மாட்டோம் அப்படின்னா, நம்மை அடிமைப்படுத்தாத உணவுகள் இருக்குல்ல, அதை பிறரிடம் கொடுப்பதற்கு நம்ம தயங்கவே மாட்டோம். நம்மக்கிட்ட தக்காளி பழம் இருக்குது, அதை யாராவது கேட்டால் கொடுத்துருவோம், நமக்கு ஒரு கஷ்டமும் கிடையாது. நம்மக்கிட்ட வந்து வெண்டைக்காய் இருக்குது, அதை யாராவது கேட்குறாங்கன்னா கொடுத்துருவோம். அது மாதிரி தான். அதனால் நம்ம எந்த உணவுலாம் நம்மளை அடிமைப்படுத்தலையோ அந்த உணவு மேலே நீங்கள் பற்று வைங்க. அது ஏன்னா அது வந்து யார் கேட்டாலும் கொடுத்துருவோம். பிறருக்கு கொடுக்கக்கூடிய உணவுகளை கொடுப்பதற்கு நம்ம தயங்கவே கூடாது. அந்த மாதிரியான உணவுகளை தான் நம்ம சாப்பிடணும். பிறருக்கு கொடுப்பதற்கு நம்ம தயங்கவே கூடாது. அந்த தயக்கம் ஏற்படவே கூடாது. அந்த மாதிரியான உணவுகளை தான் நாம் சாப்பிடணும். பிறருக்கு கொடுக்காமல் எதை நம்ம பதுக்கிறோமோ அந்த உணவுகள் மேலே பற்று வைக்காதீங்க. எந்த உணவுகளை நீங்கள் பதுக்குகிறீர்களோ, பதுக்க நினைக்கிறீர்களோ அந்த உணவுகளை சாப்பிடணும்னு நினைக்காதீங்க. அந்த உணவுகள் வந்து உங்களை அடிமைப்படுத்தும். அந்த உணவுகளை உங்களை சாகடித்து விடும். நீங்கள் அல்வா, கேக்கு இது யாருக்கும் தெரியாமல் சாப்பிடணும், வீட்டுக்கு போய் சாப்பிடணும், யாராவது அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு அந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா அதுவே உங்களை அதுக்கு அடிமையாயிடுவீங்க. அது நிறையா சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. கடைசியில் அதுவே உங்களுக்கு நோய்களை தரும்.
உணவு விஷயத்தில், இந்த மாதிரி நோய்களை தருகிற உணவு விஷயத்தில் தியாகி மாதிரி இருங்க. அதை மற்றவங்களுக்கு கொடுத்துருங்க. அது வேண்டாம், அது யார் கேட்டாலும் கொடுத்துருங்க. அந்த மாதிரி ஒரு தியாகியாக இருக்கணும். அதுபோல் நோய்களை தராத உணவு யார் கேட்டால் அதையும் நம்ம யார் கேட்டாலும் கொடுத்துருவோம். ஏன்னா அது ஈஸியாக இருக்கும், கொடுப்பதற்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் நம்மக்கிட்ட ஒரு கேக்கோ ஒரு ஐஸ்கிரீமோ அல்லது பிரியாணியோ இருந்தால் அதை மற்றவங்ககிட்ட கேட்குறதுக்கு, மற்றவங்க கேட்டால் கொடுக்குறதுக்கு நமக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அது நம்மளை அடிமைப்படுத்தி வச்சுருக்கு. அதனால் உணவு விஷயத்தில் ஒரு தியாகியாக இருக்கணும்.